ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, விபூதி புதனோடு நம்முடைய தவக்காலத்தை ஆரம்பித்தோம். உண்மையாகவே ஆண்டவர் கொடுத்த உன்னதமான காலம் இது. இந்த சமயத்தில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து கொஞ்சம் கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த சோகத்தை குறிக்க, தவத்தை குறிப்பதற்காக. நல்லது. இந்த அடையாளங்கள் இல்லாமல் தவக்காலம் இல்லை. அன்னைக்கு பேராலயத்தில் சேலத்தில் நிறைய பேர் இந்த ட்ரெஸ்ஸு மந்திரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாம் ஆண்டவர் நம்முடைய நோக்கத்தை பார்க்கிறார், உள்ளத்தை பார்க்கிறார். இந்த தவக்காலத்தில் நாம் எல்லாரும் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும் என்று விபூதி புதன் என்று நமக்கு எடுத்து சொல்லப்பட்டது. ஒன்று, ஆ அன்னைக்கு சொன்ன வரிசையில் சொல்லுங்க. சொன்ன வரிசையில் ஃபஸ்ட்டு ஈகை, நற்செயல்களை செய்யறதுல எப்படி தம்பட்டம் அடிக்காதீர்கள். ரெண்டாவது ஜெபம், மூணாவது நோன்பு. அந்த வரிசையில் தான் மத்தேயு நற்செய்தியில் சொல்லியிருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் இந்த நாட்களில், அது தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று ஜெபம் அதிகமாக செய்யணும். இன்னைக்கு இவ்வளோ பேர் ஒரு வார நாளில் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறீங்க, உண்மையாகவே அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் நேற்று தான் அனுப்புனேன். இன்னைக்கு சிலுவை பாதையில் நம்ம பாடின அந்த பாட்டு உடனே எல்லாம் கற்றுக்கிட்டு அழகாக பாடினீங்க. எனக்காக பாரம் சுமந்தவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து நம் உள்ளத்தை ஆண்டவர் பக்கம் திருப்பினோம். அது உண்மைதான். தொடக்கத்திலே சொன்ன நான், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு மட்டும் வரவங்க அட்லீஸ்ட் ரெண்டு நாளாவது வார நாளில் திருப்பலிக்கு வாங்க, நேரம் கண்டுபிடிங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருக்காக அரை மணி நேரம் நாம் கொடுக்கக்கூடாதா? வார்த்தை, வல்லமை மிக்க வார்த்தை, புனிதமிகு நற்கருணை.
இதுதான் நம் இதயத்தை வளர்ப்பது. மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறேன், நம் இதயம் மென்மையாகட்டும், கனிவாகட்டும், அக்கறை கொள்ளட்டும், தாராளமாகட்டும். அதிகமாக ஜெபியுங்கள். இந்த தவ காலத்துல எல்லாரும் ஒரு தடவையாவது பைபிளை படிச்சேன்னு சொல்லுங்க. படிக்க முடியாதவங்க, தெரியாதவங்க ஒரு தடவையாவது நம்ம ஆயர் குரல்ல நான் பைபிள் முழுசையும் நாற்பது நாள்ல கேட்டுட்டேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வல்லமையை காண்பீர்கள், நிச்சயமா வல்லமையை காண்பீர்கள். இன்னைக்கு முக்கியமா நோன்பை பற்றி சொல்லியிருக்கு. நம்ம வந்து சொல்றோம், தவ காலத்துல விபூதி புதன் அன்னைக்கு நோன்பு, மீண்டும் பெரிய வெள்ளிக்கிழமை அன்பு நோன்பு. இதுதான் வந்து கண்டிப்பா திருச்சபை கட்டளை கொடுக்குது. ரெண்டு நாள் கட்டாயம் வந்து நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் தாராளமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய தாராளத்தை பொறுத்தது. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அது வேறு விஷயம். இந்த தவக்காலத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளிலும் வருஷத்தின் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் சுத்த போசனம், மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, மீன் உட்பட இருக்க வேண்டும் என்று திருச்சபை நம்மை கேட்டுக்கொள்கிறது, கட்டளை கொடுத்திருக்கிறது. அப்படி முடியலன்னா கொஞ்ச நேரம் திவ்ய நற்கருணை சந்திப்பு, பைபிள் வாசிப்பது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, இதன் வழியாக ஈடு கட்டலாம் என்றெல்லாம் திருச்சபை பரிந்துரைக்கிறது. எப்படியோ வருஷம் முழுவதும் வெள்ளிக்கிழமை நாம் சுத்த போசனம் அனுசரிக்க வேண்டும். அது ஒரு தவம். நோன்பு இருப்பது இன்னொரு தவம். சில பேர் வந்து நாற்பது நாள் கறி சாப்பிட மாட்டாங்க. அவர்கள் தாராளமாக ஆண்டவருக்காக அப்படி செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கேட்கப்படுகிற கேள்வி ஆண்டவரிடம், உம்முடைய சீடர்கள் எங்களைப் போல யோவானுடைய சீடர்களைப் போல நோன்பு இருப்பதில்லையே. ஆண்டவருடைய பதில் என்ன? ஒரு பக்கம் திருச்சபை இப்படி கட்டளை கொடுக்குது, இன்னொரு பக்கம் ஆண்டவர் என்ன சொல்றார்? நீங்கள்லாம் எதுக்கு நோன்பு இருக்கிறீங்க தெரியுமா? அன்னைக்கே நம்ம கேட்டது போல, ஐயோ இவர் புண்ணியவா அப்படின்னு சொல்றதுக்காக. நீ எல்லாம் ஏன் ட்ரெஸ் போட்டுக்கிற தெரியுமா? இந்த ட்ரெஸ்ஸு வெளியே காட்டிக்கிறதுக்காக. உன் மனசு மாறல, உன் சண்டை மாறல, உன் சுயநலம் மாறல, எதுவுமே மாறல. வெளி அடையாளம் நம்முடைய மாற்றத்துக்கு இட்டு செல்ல வேண்டும். அது இல்லாம இதெல்லாம் செய்யாத. ஆண்டவர் சொன்னார், மணமகன் நான் இருக்கிறேன், மாப்பிள்ளை நான் இருக்கேன், அப்போ வந்து நோன்பு தேவையில்லை. நான் இல்லாத போது அப்போ வந்து நோன்பு இருந்தால் போதும். என்னுடைய ப்ரொஃபஸர் அவருக்கு இந்த வருஷம் நூறாவது வயசு ஆரம்பிக்க போகுது. இன்னும் நல்லா இருக்கிறார். நூறாவது வயசு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த வருஷம் ஆரம்பிக்க போகுது. அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு புரியலையே, நம்ம நோன்பு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இயேசு சொல்றார், மணமகன் இருக்கிற வரைக்கும் நோன்பு இருந்தால் போதும், நோன்பு இருக்க வேண்டாம், அவர் இல்லைன்னா தான் நோன்பு இருக்கணும்னு சொல்றாரு. இப்போ இருக்கிறாரா இல்லையா? இயேசு நம்ம கூட இருக்காரா இல்லையா? என்ன சொல்றீங்க நீங்க? அப்ப நோன்பு இருக்க வேண்டாமா? அப்ப நோன்பு இருக்க வேண்டாமா? அந்த கேள்வி எழுகிறது. எனக்கும் சரியா புரியல. நான் கேட்டேன், அதுக்கு அவர் எனக்கு சொல்லி கொடுத்தார், இயேசு இருக்கிறார், அதனால் நோன்பு இருக்க வேண்டியில்லை. இயேசு இல்லை, அதனால நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். என்னது ஒரே குழம்புது எனக்கு அப்படின்னு சொன்னேன். சொன்னார், இயேசு எப்போது இருக்கிறார்? அன்பு இருக்கும்போது, சமாதானம் இருக்கும்போது, ஒற்றுமை இருக்கும்போது, பொறுமை இருக்கும்போது இயேசு இருக்கிறார். கொண்டாட வேண்டும், என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இயேசு இருக்கிறார். நாம் எல்லாரும் மகிழ்ச்சியின் கிறிஸ்தவர்கள், அழுமூஞ்சி கிறிஸ்தவர்கள் கிடையாது. தவக்காலம் மிஞ்சி மிஞ்சி போனால் நாற்பது நாட்கள், அதே போல ஏழு வாரங்கள் ஈஸ்டர் கொண்டாட்டம். வருஷம் முழுவதும் உயிர் தாண்டவரை கொண்டாடுகிறார். நாம் கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியை முகத்திலே காண்பிக்க வேண்டும். அது ஒரு பக்கம். இயேசு இல்லை, எப்போது இல்லை? குடும்பத்தில் சண்டை, கடவுளையே தேடுறதில்லை, எங்கெங்கேயோ போறது, கோயிலுக்கு மட்டும் வருவதில்லை. இப்படியெல்லாம் நடக்கின்ற போது ஆண்டவர் இல்லை. சமாதானம் இல்லைன்னா ஆண்டவர் இல்லை. பகிர்தல் இல்லை என்றால் ஆண்டவர் இல்லை. பங்கேற்பு இல்லை என்றால் ஆண்டவர் இல்லை. எனவே நாம் நோன்பு இருக்க வேண்டும். இயேசுவே நோன்பு இருந்தாரே, நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் நோன்பு இருந்தாரே, உண்ணவில்லை உறங்கவில்லை. சாத்தான் வந்து சோதித்ததே, மனிதன் உயிர் வாழ்வது அப்பத்தினால் மட்டுமன்று. இந்த ஞாயிற்றுக்கிழமை அதுதான் வாசகம், கடவுளின் வார்த்தையினால் உயிர் வாழ்கிறார் என்று சொன்னார். இயேசு நோன்பு இருந்தார். ஏன் இந்த பேயை ஓட்ட முடியல அப்படின்னு சீடர்கள் கேட்டாங்க. ஜபம் வேணும், தவம் வேணும், அப்பதான் இந்த பேயை ஓட்ட முடியும். நோன்பு எதற்காக?
நம்மிடம் இருப்பதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் பண்ணுறோம், அப்பாடா செலவு கம்மின்னு சேர்த்து வைக்கிறது. இன்னும் ஒரு பட்டுப்புடவை வாங்கலாம், இன்னும் ஒரு சுடிதார் வாங்கலாம், அதுக்காக நோன்பு இருக்கிறது இல்லை. நாலு ஏழைங்களுக்கு உதவி செய்யலாம் மிச்சம் பண்ணதை வச்சு, அதுக்காக நோன்பு இருக்கணும். பகிர்தல் நோன்பின் நோக்கம். எனக்கு ஒரு நாள் சாப்பிடலன்னாவே கஷ்டமா இருக்கே, எவ்வளோ பேர் பசியா கிடக்குறாங்க பார். நம்முடைய திருத்தந்தை கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். மைக்ரண்ட்னு சொல்றாங்களே, வந்தேரிகள்னு திட்டுறாம நம்ம சில பேரை. வந்தேரிகள் இல்லை, அவங்களுக்கும் பசி இருக்குது. புலம் பெயர்ந்தவர்கள், ஊரை விட்டு வந்தவர்கள். நம்ம பாப்பானவருக்கு அந்த கஷ்டம் வேதனை புரிஞ்சுது. ஏன் தெரியுமா? வடக்கு இத்தாலியிலிருந்து அவர் குடும்பம் கஷ்டப்பட்டு, அவங்க அப்பாவும், அப்பா சின்ன பையனாக இருந்தார், அவங்க அம்மா அப்பா அங்கே, அம்மா இல்லை, அம்மா அங்கே போய் தான் கிடைச்சாங்க. அவங்க அப்பாவும் அவருடைய தாத்தா பாட்டியும் இங்கேருந்து பொழப்புக்காக அர்ஜென்டைனாவுக்கு போனாங்க. போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு, ஒரு சாமியார் வேலைலாம் போயிடுச்சு கூட, ஒரு சாமியார் உதவி செஞ்சு ஒரு பலசரக்கு கடை, க்ரோசரி ஷாப்பு வச்சு பொழைச்சாங்க. அங்கே தான் வந்து பாப்பானவருடைய அப்பா ஒரு பொண்ணை பார்த்து அந்த அர்ஜென்டைன் பொண்ணை ஒன்றை கல்யாணம் பண்ணி அதில் தான் பாப்பானவர் பிறந்தார். பாப்பானவர் பிறந்த பிறகு பாருங்க, எத்தனை பேர் அவருக்கு வந்து சகோதரர்கள் இருக்காங்க. அவங்க அப்பா பிறந்த பிறகு இன்னும் ஆறு பிள்ளைங்க பிறந்துதான் அவங்க அப்பா கூட, எல்லாம் செத்து போச்சு. கடைசியாக ரெண்டு பிள்ளைங்க பழிச்சு தான் பாரு, ஆறு பிள்ளைங்க செத்து போச்சான். எல்லாம் வறுமையினால, வயிற்றிலேயே சிலது பிறந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே இறந்து போன. கஷ்டம் என்ன, வேதனை என்ன என்று தெரிய வேண்டும். நமக்கும் கஷ்டம் என்ன, வேதனை என்னன்னு தெரியும். மற்றவங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவங்களுடைய வேதனை புரிந்து கொள்ள, இப்படி உதவி செய்ய. பெரிய மனுஷன் காட்டிக்கிறதுக்குன்னு இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது, துன்பத்தில் இருப்பவர்களை நினைக்க வேண்டியது, உதவி செய்ய வேண்டியது. இன்னும் ஆண்டவரிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். வல்லமை கிடைக்கும், பேய்களை ஓட்ட முடியும், நோய் தீரும் இந்த தவத்தினால்.
இன்றைய முதல் வாசகத்தில் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். நீ ஜெபம் பண்ணா தவம் பண்ணா நான் கேட்கறதில்லை. ஏன் தெரியுமா? ஒருவன் தன்னை ஒடுக்கி கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? நாணலை போல தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையை சாம்பலை அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா ஆண்டவருக்கு உகந்த நாள் என்று அழைக்கிறீர்கள்? கொடுமை தடைகளை அவிழ்த்துவிடு, நுகத்தின் பிணையல்களை அறுப்பது, ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்வது, எவ்வகை நுகத்தையும் உடைப்பது, பசித்தோருக்கு உணவை பகிர்ந்து கொடுப்பது, தங்க இடம் இல்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவது, உடையற்றோரை காணும்போது உண்ண கொடுப்பது, இதுதானே உண்மையான நோன்பு. ஏழை எளியோருக்கு உதவி செய்வது. நோன்பு இருக்க வேண்டுமா? வேண்டாம். நல்லது நிறைய நடக்கும்போது குடும்பத்திலும் பங்கிலும் நிறைய கெட்டது நடக்கிறது. நோன்பு இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு நெருக்கமாவோம், அயலாருக்கு உதவி செய்வோம், நம் வாழ்வு மாறட்டும். நம் அன்பு தாய் ஜெயராக்கினி அன்னை நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.